நம்ம கம்பெனியில் விறகு அடுப்பு, கேஸ் அடுப்பு, பரோட்டா அடுப்புங்க ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்டில் கஸ்டமர் கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வாங்கி வியாபாரிங்க விற்றுட்டு இருக்காங்க, அதே ரேட்டுக்கு தான் நம்ம கஸ்டமர்களும் கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே வந்து எப்படின்னா லைட் வெயிட் இருக்குது, ஹெவி இருக்குது, மீடியம் இருக்குது. மூணு ரேட்லேயே நம்ம கேஸ் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பரோட்டா அடுப்புனாலே ஹெவியாக தான் வந்துடும். கேஸ் அடுப்பில் லைட் வெயிட் இருக்குது, மீடியம் இருக்குது, ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த அடுப்புலேயே வந்து நம்ம லைட் வெயிட், மீடியம் ரெண்டு அடுப்பு இருக்குது, ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டரைக்கு ஒன்றரை அடுப்பு இருக்குது. இதில் பரோட்டா அடுப்பு, விறகு அடுப்பு இருக்குது, மூணுக்கு ரெண்டு கேஸ் ஸ்டவ் இருக்குது, ஒரு பார்பிக் அடுப்பு இருக்குது. இந்த கேஸ் ஸ்டவ் வந்து ரெண்டரைக்கு ஒன்றரை, முப்பதுக்கு பதினெட்டு, ரெண்டுமே சைஸ் ஒன்று தான். இதில் வந்து நம்ம அதை போட்டிருக்க மெட்டீரியல் வந்து லைட் வெயிட்டு போட்டிருக்கோம். ஒரு அடுப்பில் வந்து ஹெவியாக போட்டிருக்கோம், burner கண்ட்ரோல் எல்லாமே. அதில் கல் ஒன்று ஒன்று எயிட் எம்எம்மில் போட்டிருக்கோம், ஒன்று வந்து டுவெல் எம்எம்மில் போட்டிருக்கோம். இந்த அடுப்பில் போட்டிருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் எல்லாமே டோட்டல் ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். அடுப்பும் ஹெவி தான். அதில் போட்டக்கூடிய அந்த controller, unit, burner, hydraulic hose, அதில் வரக்கூடிய அந்த கேஸுடைய வால்வு காப்பரில் தான் நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே ஹெவியாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பில் போட்டிருக்க மெட்டீரியல் எல்லாம் கொஞ்சம் மீடியமாக தான் போட்டிருக்கோம். அதில் போடக்கூடிய அந்த ஓஸு, கண்ட்ரோலரு, burner, அதில் வரக்கூடிய அந்த கேஸ் லைனே பார்த்திங்கன்னா அந்த பைப்பு லைன் பார்த்திங்கன்னா இரும்பில் தான் கொடுத்துருக்கோம். அது காப்பர் கிடையாது. மொதல் அடுப்பில் வந்து காப்பரில் கொடுத்துருப்போம், இதில் எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். லோ பட்ஜெட்டுக்காக இதில் போட்டிருக்கோம். இந்த அடுப்பில் வந்து டுவெல் எம்எம் கல் போட்டு போட்டிருக்கோம். அரைஞ்சி திக்னஸில் கல் போட்டிருக்கோம். இந்த அடுப்பில் போட்டிருக்க கல் வந்து எயிட் எம்எம் கல் போட்டிருக்கோம். கல் டிஃப்ரெண்ட்டு, அந்த திக்னஸ்க்காக உங்களுக்கு க்ளோசிங்கில் காட்டுறேன். உங்களுக்கு டுவெல் எம்எம்மில் அரைஞ்சி கல் திக்னஸ் வந்து முப்பத்தி ஒரு கிலோ வருது கல்லோட வெயிட்டு. எயிட் எம்எம்மில் போட்டிருக்கிறது காலகிசம் கல் வந்து அது இருபத்தோரு கிலோ வருது கல்லோட வெயிட்டு. இல்லை எயிட் எம்எம் கல் போட்டால் ஒரு ரெண்டரைக்கு ஒன்றரை அடுப்பு வந்து ஏழாயிரத்தி முந்நூறுபா. அதிலே ஹெவியாக டுவெல் எம்எம் கல் போட்டது வந்து எட்டு முந்நூறு வருது. இது வந்து பார்பிக் ஸ்டவ் ரெண்டுக்கு ஒன்று. இதில் மேலே வந்து சிக்கன் பீஸு இல்லை மீன் இந்த மாதிரி வைக்கிறதுக்காக மேலே வந்து நம்ம வெல்டு மெஸ் மாதிரி கொடுத்துருக்கோம், எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். இல்லை எஸ்எஸ்ல வேணாலும் எஸ்எஸ்ல போடலாம். எம்எஸ்ல கேட்டோம்னா நம்ம எம்எஸ்ல ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே இன்னரில் வந்து சாக்கோல் போடுறது, கறிக்கொட்டை போடுறதுக்கு கிரில்லு கொடுத்துருக்கோம். அது கழட்டி மற்ற செட்டிங்கில் தான் இருக்கும். கீழே இருக்கிறது ஆஸ்ட்ரே சாம்பல் தகடு, சாம்பல் வந்து எடுத்துக்கிற மாதிரி. இது வந்து லோ பட்ஜெட்லேயே நம்மளோட எழுநூற்றம்பது ரூபா வந்து ஸ்டார்டிங் இருக்குது பார்பிக் ஸ்டவ். இது வந்து கமர்ஷியல் யூஸ்க்கு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு வந்து பரோட்டா ஸ்டவ் மூணுக்கு ரெண்டு, முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு, உயரம் முப்பத்தஞ்சு வச்சுருக்கோம். ரெண்டு அடி ஹைட்டு, பதினாறு எம்எம் கல் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். பதினாறு எம்எம்னா இன்ச்சஸில் சொல்லணும்னா அரை அரைக்கா திக்னஸ்ஸு. கல்லோட வெயிட்டு அறுபத்தி ஒம்பதுல இருக்கும் கல்லோட வெயிட்டு, கைப்பிடி இல்லாமல். அடுப்போட வெயிட்டு வந்து எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது கிலோ வந்துடும் ஆவரேஜாக வெயிட்டு. உள்ள அடுப்பில் வந்து நம்ம இன்னரில் கிரில் கொடுத்துருக்கோம். அது கழட்டி மற்ற சிட்டிங் தான். கீழே ஆஸ்ட்ரே இருக்குது, சாம்பல் தகடு எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். அது சாம்பல் சேர சேர நம்மள்ட்ட பரோட்டா ஸ்டவ் வந்து நம்மள்ட்ட ஆறாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது நம்மள்ட்ட. இந்த அடுப்பு மூணுக்கு ரெண்டு கேஸ் ஸ்டவ். இதில் அரைஞ்சி கல் போட்டிருக்கோம். டுவெல் எம்எம் கல்லோட வெயிட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு திக்னஸ், கல் திக்னஸுக்கு.
இதில் போட்டிருக்க அந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம ஹெவியாக தான் போட்டிருக்கோம். அதில் போட்டிருக்கிற அந்த material unit, control, hydraulic hose, burner எல்லாமே ஹெவி, அடுப்பும் ஹெவியாக தான் போட்டிருக்கோம். இதிலே மீடியம் அடுப்பும் நம்மள்ட்ட இருக்குது. லோ பட்ஜெட் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறிட்டு இருக்கும். இந்த அடுப்பு வந்து பதிமூணு எட்நூறு வருது இந்த அடுப்போட ப்ரைஸு. இதிலே லோ பட்ஜெட் அடுப்பு வேணாலும் இருக்குது, பன்னெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும். மூணுக்கு ரெண்டு எயிட் எம்எம் கல்லை போட்டு. நம்ம கம்பெனியில் வந்து கேஸ் அடுப்பு சிங்கிள் அடுப்பு வந்து ஆயிரத்தி நூறுரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. டபுள் அடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவாலேருந்து இருக்குது. சமையல் அடுப்பு, கேஸ் அடுப்பு. இல்லை ராக்கெட் ஸ்டவ் விறகு அடுப்பு வந்து மூவாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. பரோட்டா அடுப்பு வந்து நம்மள்ட்ட ஐயாயிரம் வந்து கேஸ் அடுப்பு இருக்குது. விறகு அடுப்பு வந்து ஆறாயிரம் வந்து இருக்குது. இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேட். அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அடுப்பு ரேட்டு மாறிக்கிட்டு இருக்கும். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.